மக்களே, இந்த ஆடியோ கேளுங்க.
நான் நிஜமா சொல்றேன், நீ அன்னைக்கும் ரியல், இன்னைக்கும் ரியல்.
அதாவது இந்த ஃபேட்மேன் வந்து உள்ளே போயிருக்காரு. உள்ளே போய் இந்த படத்தை பாருங்க, உட்கார வச்சு பேசுகிறாரு. அப்போ சொல்கிறாரு, Soundharya நீ வந்து அன்னைக்கு ரியல் இன்னைக்கு ரியல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் Soundharya அன்னைக்கு ரியல் இன்னைக்கு ரியல் தான் ஃபேட்மேனு, ஆனால் நீங்கள் தான் ஒரு ஃபேக் மேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கே. இதே ஆள் தான் வந்து விஜய் டிவியில் அந்த ஒரு ஷோ இருக்குல்ல, அதில் வந்து சொன்னார், Soundharyaவுக்கு வந்து நான் தெரியாமல் வந்து ட்ரூன்னு சொல்லிட்டேன், ரியல்னு சொல்லிட்டேன், அது வந்து தப்பு, என் பொண்டாட்டியே என்னை வந்து அடித்தா, நான் வந்து சொல்லியிருக்கவே கூடாது, Soundharya வந்து ஒரு ஃபேக்காக இருக்காங்க, ஒன்றுமே பண்ணால் வீட்டில் இருக்காங்க, Soundharya வந்து அசால்ட்டாக அப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, விஜய் டிவியோட இதில் தயவுல தான் உள்ளே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னவர் இப்போ உள்ளே போய் என்ன சொல்கிறாருன்னா, Soundharya நீ தான் வந்து ரியலாக இருக்க, நீ வந்து அன்னைக்கு ரியல் இன்னைக்கு ரியலு, ஒரு வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி தேவை, இந்த வீட்டோட மகாலட்சுமி வந்து நீ தான் அப்புறம் சொல்கிறவர். அப்புறம் எல்லாருமே வந்து அவங்க துணை தருவாங்க, ஆனால் உனக்கு துணையே தேவையில்ல, நீ வந்து நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணிருக்கிற, நீ வந்து சூப்பரு அப்படி இப்படின்னு புகழ்ந்து பேசுகிறாரு. எனக்கே ஆச்சரியமாக போச்சு. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு சம்பவம் பண்ண பாரு, அந்த ஃபோனை எடுத்துகிட்டு சாப்பாடா சாப்பாடா செட் மீல்ஸா அப்படின்னு சொல்லி பண்ண பாரு, அதெல்லாம் வந்து சூப்பரு, நீ வேறு மாதிரி பிளேயரு, இவங்கெல்லாம் மூளையை கசக்கிட்டு இருக்காங்க, நீ வந்து இப்படி பண்ணி ஒன்று இது பண்ணிடுற, இவங்கெல்லாம் யோசிச்சு பண்ணும்போது நீ வந்து தனியாக ஒரு விஷயத்தை செப்பரேட்டாக பண்ணிடுற அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இராணுவ மேட்டர்லாம் இழுத்து என்னென்னமோ பேசி சுற்றி வளைச்சு சுற்றி வளைச்சு பேசிகிட்டு இருக்காருங்க. இந்த ஃபேட்மேன் வந்து 1ஆம் நம்பர் ஃபேக்கு அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரிஞ்சிருச்சு. இந்த ஆள் வந்து முத்துக்குமரன் பிஆருங்க. அதை என்னென்னா உள்ளே போய் Soundharyaக்கு எதிராக நம்ம ஏதாவது சொல்லிட்டோம் அப்படின்னா அது வந்து முத்துக்குமரனுக்கு பாதிப்பாக இருக்கும். அப்போ புகழ்ந்து பேசிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனையை முடிஞ்ச மாதிரி இருக்கும், ஓட்டு வந்து இந்த பக்கம் முத்துக்குமரனுக்கே வரும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டே வந்து ஒரு ஃபேக்காக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்ருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு நபர் தான் வந்து அந்த சோழ போய் சொல்லியிருந்தார், Soundharya வந்து ரியல்னு நான் ஒட்டியிருக்கவே கூடாது, அது வந்து ஃபேக்கு, ஏன் அப்படி கொடுத்தீங்க, நீங்கள் அப்படி கொடுத்தனால தான் Soundharya வந்து வீட்டுக்குள்ளே இருக்குன்னு உங்கள் பொண்டாட்டி மகாலட்சுமி அடிச்சுன்னு சொன்னவர் இன்றைக்கி வந்து இந்த சோவாட மகாலட்சுமியே நீ தான். இதெல்லாம் வந்து எவனாவது கேட்குறவன் கேனையனாக இருந்தால் கேப்பையில் நெய் வடியும் அப்படிம்பாங்க. தெரியுங்க நீங்கள் வந்து யாருன்னு சொல்லி, ஓரமாக போங்க ஃபேட்மேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.